Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாக இருக்க கடவது. ஆமீன். ஆண்டவர் எப்பவும் உங்கள் கூட இருக்கிறாரா? அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்றீங்களா? இல்லை சில நேரங்களில் அவர் உங்கள் கூட இல்லாதது மாதிரி, உங்களை விட்டு தூரம் போன மாதிரிலாம் தெரியுதா? உங்கள் கூட ஆண்டவர் இல்லாத மாதிரி தெரியுது அப்படின்னா அது உண்மைதான். ஆண்டவர் சில நேரங்களை நம்மளை விட்டு விலகி போயிடுவாராம். எப்போ தெரியுமா? கர்த்தர் உங்களோட பாளையத்துக்குள்ள உலாவிட்டு இருக்கிறதுனால அசுசியான, அதாவது பாவ காரியத்தை கண்டா உங்களை விட்டு விலகி போயிடுவார். அதனால் உங்கள் பாளையம் சுத்தமாக இருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நம்முடைய ஆண்டவர் மகா பரிசுத்தமுள்ள தெய்வம். நம்முடைய சரீரம் அவர் வாசம் பண்ணுகிற ஆலயம். இந்த ஆலயத்தை நாம் பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும். இதில் பாவமான இச்சையான காரியத்துக்கு இடம் கொடுத்து அசூசியான காரியத்துக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா உன் கூடலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லி அவர் நம்மளை விட்டு விலகி போயிடுவார். ஏன்னா அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். அப்போது நாம் என்ன செய்யணும்? அவருக்கு ஏற்றபடி பரிசுத்தமாக வாழ நாம் நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அது எப்படி அவருக்கு ஏற்றபடி பரிசுத்தமாக வாழ முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்னு அவரே சொல்கிறாரு. அப்போது ஆண்டவரே நீங்கள் என்னை பரிசுத்தமாக்கி என் கூட இருங்கன்னு சொல்லணும். அதுக்கு தான் தினமும் வேத வாசிக்க சொல்கிறது, ஜெபம் பண்ண சொல்கிறது, அவருடைய பிரசன்னத்துக்கு போகணும். அவரே நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். அவரே நம்மளை சுத்திகரித்து நம்ம கூட வாசம் பண்ணுவார். நீங்கள் அது மாதிரி தினமும் பரிசுத்த வாழ்க்கை வாழ உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் வெறுக்கிற மாதிரியான அருவருக்கிற மாதிரியான பாவக்காரியம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டான்னு அப்புறப்படுத்திடுங்க, தூரம் போட்டுடுங்க. அப்போ தான் ஆண்டவர் உங்கள் கூடவே இருக்க முடியும். விசுவாசிங்க. விசுவாசத்தோட ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு பரிசுத்தமாக வாழ்வதற்கான கிருபையை அவரிடத்துல கேளுங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்து உங்களை பரிசுத்தமாக்கி உங்கள் கூட வாசம் பண்ணுவார். ஆமீன். God bless you.